ஹலோ வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருக்கும் இந்த சீசனில் பயங்கரமாக இன்ஃபெக்ஷன் ஆகுது. சளி, ஜுரம், அதே மாதிரி வயிறு உப்பிசம், இந்த மாதிரி நிறையா பிரச்சனைங்க வருது. அதுமாதிரி நுரையீரலில் போய் சளி தங்கிக்குது. குழந்தைங்க எப்போ பாரு இருமிகிட்டே இருக்காங்க. இது மாதிரி பலவிதமான தொந்தரவுகள் நிறையா இருக்குது. அதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு 18 மூலிகைகள் கொண்ட ஒரு பவுட்ரு ஒன்று நம்ம வீட்டிலையே தயார் பண்ணுற மாதிரி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போவுமே ஒரு ஸ்பூன் போட்டு வெந்நீரில் குடித்தா சளி, ஜுரம் எல்லாமே உங்களுக்கு வந்து வயிறு பிரச்சனை, இந்த மாதிரி யூரின் ப்ராப்ளம், இது மாதிரி எல்லாமே சரியாயிடும். அது குழந்தைங்களுக்கு 1/4 ஸ்பூன், பெரியவங்களுக்கு ஒரு ஸ்பூன் வீதம் எல்லாருமே குடிக்கலாம். எந்த கெடுதலும் வராது. எல்லாமே நாட்டு மருந்து கடையில் பொடியாகவும் கிடைக்கிது. இல்லைன்னா வாங்கி நம்ம பொடியும் செஞ்சுக்கலாம். நம்ம இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த பாருங்கள், இது வெட்டி வேர் பொடி. இது ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடிய விஷயம். இந்த பவுடரை நம்ம நல்ல ஒரு காஞ்ச பாத்திரத்தில், நல்லா சுத்தமான பாத்திரமாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதில் இதை நம்ம கொட்டுறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம சுகரு, அந்த மாதிரி வயிறு புண்ணு இதெல்லாம் ஆற்றக்கூடிய அதிமதுர பொடி. இது எல்லாமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிது. அடுத்தது பார்த்திங்கன்னா சளியாக இருக்கக்கூடிய தூதுவளை பவுடர். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சளியும் இல்லை எந்த விதமான கெட்ட ஜுரங்களும் வராமல் இருக்கிறதுக்கான நிலவேம்பு பொடி. நம்ம இதை வந்து இது மாதிரி இருக்கும், உங்களுக்கு சதக்குப்பை மாதிரிலாம் உங்களுக்கு கிடைக்கும் கஷாய பவுடராகவும். ஆனால் நம்ம இந்தமாரி பொடியில் இதையும் சேர்த்து கலந்துட்டா குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அப்படியே நம்ம இதையும் சேர்ந்த மாதிரி கொடுத்துடலாம். தேன் விட்டு குழச்சி கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு துளசி பொடி. துளசி வந்து எங்கே பார்த்தாலும் ஃப்ரெஷ்ஷாக நம்மளுக்கு கிடைக்க மாட்டேங்குது. அதனால் நம்ம பவுடராக இதில் சேர்த்துக்கிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நெஞ்சு சளி, நுரையீரல் சளியை வந்து சுத்தம் செய்யக்கூடிய ஆடாதொடை பொடி. நம்ம இந்த பொடியை இதில் கொட்டியிருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஜுரத்தினால ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷன், அது மாதிரியான விஷயங்கள்லாம் நம்மளுக்கு வராமல் இருக்கிறதுக்கு முதல்ல மஞ்சள் காமாலைக்கு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கோசரம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழாநெல்லி பொடியை நம்ம இதில் சேர்த்துக்கிறோம்.
அடுத்தது பார்த்திங்கன்னா சுக்கு பொடி. இது வயிறு உபாதைகள்லாம் நம்மளுக்கு தீர்றதுக்காக, ஜீரண சக்தியை அதிகப்படுத்துறதுக்காக நம்ம பயன்படுத்தக்கூடியது இந்த சுக்கு பொடி. அடுத்தது பார்த்திங்கன்னா சிறுகுறிஞ்சான். இது வந்து நம்மளோட தோல் வியாதிக்கு ரொம்ப சிறந்தது. ஸ்கின்ல எந்த ட்ரபிள் இருந்தாலும் நம்மளுக்கு ஸ்கின்ல அந்த கொசுக்கடினாலேயோ ஏதோ இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கலாம். அப்படி இல்லைன்னா சிறுநீர் பிரச்சனையில் நம்மளுக்கு ஏதாவது தொற்றுகள் இருக்கலாம். அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த சிறுகுறிஞ்சான் பொடி ரொம்பவே நல்லது. நம்ம இதோட இதையும் சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா சளி இருமல் இருக்கு இல்லையா, இருமல்லேருந்து குழந்தைங்க பெரியவங்களை காப்பாற்றுறது இந்த சித்தரத்தை. இந்த சித்தரத்தை வந்து நம்மளுக்கு இந்த படத்தில் போட்டிருக்க மாதிரி வேறு வேறாகவும் கிடைக்கலாம். அதை நம்ம நான் அடித்து மிக்சியில் பொடி பண்ணி போடணும். நம்ம சரியாக நம்மள இதில் பொடியாகாதுங்கிறதுனால நான் வந்து பவுடராகவே வாங்கியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா நல்லா அந்த சிவந்த நிறத்தில் இருக்கும். வாசனையே ரொம்பவே சூப்பராக வரும் அந்த சித்தரத்தையோட வாசனை. அடுத்தது நம்ம சேர்க்க போகிறது நெல்லிப்பொடி. நெல்லியில் இம்யூனிட்டி பவர் ஜாஸ்தி, எல்லாருக்குமே தெரியும். ஆனால் வந்து தனியாக வந்து நெல்லிக்காய் டெய்லி வாங்கி சாப்பிட்றது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் யாரும் செய்யறது கிடையாது. அதனால் நம்ம இந்த மாதிரி பவுடர் ஃபார்மில் வாங்கிக்கிறோம். நல்ல நாட்டு மருந்து கடையில் வாங்கினீங்கன்னா நல்லா எல்லாமே நல்லா பொடியாக கிடைக்குது. இந்த நெல்லி பொடியை நம்ம இதில் இம்யூன் பவருக்காக இதையும் ஆட் பண்ணுறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆவாரம்பு பொடி. சுகர் இப்போ எல்லாருக்கும் இருக்குது. அந்த சுகருக்காக நம்ம தனியாக இது செய்ய முடியாதுங்கிறதுனால இதுலேயே நம்ம இதையும் கலக்கிறோம். இது வந்து ஒரு டோலோ 650 நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, அதுக்கு ஈக்குவலாக இது வந்து ஜுரத்துக்கு வேலை செய்யும். 3 பொழுது குடித்தா ஜுரம் கரெக்டாக நின்றுடும். மேல் கால் வலி எல்லாமே இது பண்ணி வேர்த்து விட்டுரும். இதை நாங்கள் அடிக்கடி ரெகுலராக வந்து நாங்கள் இதை யூஸ் பண்ணுறோம். இதுமாரி நீங்களும் கொஞ்சம் இதை யூஸ் பண்ணி பாருங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் வந்து அரிசி திப்பிலி இருக்கு இல்லையா, அரிசி திப்பிலி, அதுக்கப்புறம் வால் மிளகு, இது ரெண்டும் சேர்ந்த கலவையாக நம்ம வந்து வாங்கிட்டு வந்துட்டு இந்த மாதிரி மிக்சியில் பொடி பண்ணியாச்சு. அரிசி திப்பிலி வந்து ஜுரம், சளி எல்லா பிரச்சனைக்கும் பயங்கரமாக கேட்கும். அதே மாதிரி மிளகு வந்து பிளாக் பெப்பரும் சேர்க்கலாம், கொஞ்சம் அது காரத்தன்மை ஜாஸ்தியாக இருக்கும். மருத்துவ குணம் உள்ளது வந்து உங்களுக்கு வால் மிளகு. அதனால் அந்த வால் மிளகும் அதோட சேர்ந்து அரிசி திப்பிலியும் நம்ம இதில் பொடிச்சு வச்சுருக்கோம். அதையும் இதோட நம்ம இப்போ சேர்க்குறோம்.
நெல்லிப்பொடி மட்டும் நம்ம கூடுதலாக வந்து வேணாலும் இன்னொரு 50 கிராம் சேர்த்துக்கலாம். மொத்தம் எல்லாமே வந்து 50 50 கிராம் வந்து ஈக்குவலாக நம்ம கலந்துருக்கோம். இதில் நம்ம இன்னொன்று ஆட் பண்ணலாம், மஞ்சப்பொடி. மஞ்சப்பொடியும் இதில் நம்ம 50 கிராம் வந்து நல்லா சுத்தமான மஞ்சப்பொடியாக இருந்தால் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ இதில் வந்து ஆட் பண்ணலை, நீங்கள் தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மூலிகை எல்லாமே சேர்ந்த கலவையாக நம்ம இதை நல்லா கலக்கிட்டு நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கிட்டா 6 மாதம் ஆனாலும் இந்த பவுட்ரு வந்து எப்போவுமே நல்லா அதே பொசிஷனில் நல்லா இருக்கும். இதை நல்லா மெதுவாக கலக்கணும். எல்லாம் நல்லா மிக்சிங் பண்ணிவிட்டு நம்ம டப்பாவில் பேக் பண்ணி வச்சுக்கலாம். இந்த வால்மிளகு, இந்த சித்தரத்தை, இந்த மாதிரி எல்லா மூலிகைங்களோட கலவையாக வீடு ஃபுல்லாக ஒரே மூலிகை வாசனையாகவே இருக்குது. இதை நம்ம நல்லபடியாக குலுக்கிட்டு நம்ம இதை ஜுரம், சளி, இந்த மாதிரி நுரையீரலில் இருக்கக்கூடிய கெட்டியான சளி, இருமல், வயிறு தொந்தரவு, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைக்கும் ஆல் இன் ஒன் பொடியாக நம்ம இதை தயார் பண்ணுறோம். நான் இதை வந்து கலந்துட்டு திருப்பி உங்களுக்கு நான் காட்டுறேன்.
இது பாருங்கள், இது மாதிரி நம்ம அந்த பவுடர் எல்லாத்தையும் கலந்துட்டு ஒரு மாதிரி ஏர்டைட்டை நல்லா உள்ளதாக ஒரு நல்ல கண்டெய்னராக பார்த்து நம்ம அதில் போட்டு இப்படி வச்சு நல்லா டைட்டாக மூடி வச்சிட்டோம் அப்படின்னா அது மாட்டுக்கு 6 மாதம் ஆனாலும் நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் கூட வைக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம வெளியிலேயே வச்சுக்கலாம். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு ரொம்ப முடியல இல்லைன்னா டக்குன்னு நம்ம வெந்நீரை வச்சு இதை கொடுத்துடலாம்.